ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நான் சுழியம் செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. சக்கரவள்ளி கிழங்கா கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி கொடுத்து பாருங்கள், சாப்பிடுவாங்க. 3 சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து நான் வேக வச்சு தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு மசிச்சுக்கலாம். நல்லா மசிச்சுக்கலாம். ரொம்ப வந்து கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி சுழியம் போடுறப்ப அழுத்தமாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா மாவு மாதிரி மசிச்சதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு மூடி தேங்காய் திருகி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். நான் வெல்லத்தை துருகி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பால் சைஸில் பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு நம்ம பார்த்திங்கன்னா அரை கப் பார்த்திங்கன்னா நான் மைதா எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். நான் உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். அரை கிளாஸ் தண்ணி விட்டு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பால் சைஸில் உருட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த மாவில் முக்கிட்டு நம்ம ஆயில் சூடு பண்ணி வச்சுட்டு அதில் பொரித்து எடுத்து கொடுங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வேகையிலே நல்லா வாசமாக இருந்துச்சு. இது மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும்.